ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெயிட் லாஸுக்கு யூஸ் ஆகிற மார்னிங் breakfast பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். breakfast அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியும். நம்ம ஓவரால் நைட்டில் இருந்த ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணி ஒரு ஃபுட் எடுத்துக்கிறதுக்கு பேர் தான் breakfast. என்ன மாதிரி breakfast எடுத்துக்கிட்டால் நம்ம வெயிட் லாஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். சிகப்பு அவல். நம்ம சிகப்பு அரிசியில் செய்கிற அவலில் சூடான பால் சேர்த்து நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நீங்கள் காலையிலே எடுத்துக்கலாம். இதில் நிறைய ஃபைபர் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ அதனால் டைஜஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணும். நிறைய இம்யூனிட்டி பூஸ்டிங்கும் இதில் இருக்குது. இதில் அதிகமாக நார்ச்சத்து இருக்கிறதுனால உங்கள் டைஜஷன் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால நீங்கள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்டொமக்கு ஃபுல்லான போலே ஃபீலாக இருக்கும். சீக்கிரம் பசி எடுக்காது. உளுந்தங்கஞ்சி, கருப்பு உளுந்து கஞ்சி மார்னிங் டைமில் நீங்கள் breakfast ஆக எடுத்துக்கலாம். நீங்கள் மேக் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஒன்ஸ் அந்த உளுந்தங்கஞ்சிக்கு தேவையான பவுடரை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது எப்போவும் நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு 10 to 5 minutes தான் ஆகும். இது நம்ம பாடியை ஸ்ட்ரென்தன் பண்ணும். இதில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ்லாம் இருக்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு பசி இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு ராகி ரிலேட்டட் ஃபுட்டு. ராகியில் லோ கலோரி, ஹை ஃபைபர் இருக்குது. அதனால் நீங்கள் ராகியில் எந்த ஃபுட் வேணாலும் மார்னிங் டைமில் breakfast ஆக எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ராகி தோசை, ராகி கஞ்சி, ராகி ரொட்டி, ராகியில் புட்டு, சேமியா, கூழ், அடன்னு இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே நீங்கள் மார்னிங் டைமில் எடுத்துக்கலாம். இதில் லோ கலோரி இருக்கிறதுனாலையும் ஹை ஃபைபர் இருக்கிறதுனாலையும் உங்கள் வெயிட் லாஸுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கு பசி இல்லாமையும் இருக்கும். இது நம்ம மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. ஸோ பெஸ்ட்டு டயட் ஃபுட் அப்படின்னா ராகி ஃபுட்டுன்னு சொல்லலாம். சுண்டல் ஐட்டம்ஸ். சுண்டல் ஐட்டம்ஸுக்கு நம்ம எடுத்துக்கிற கொண்டக்கடலை, நிலக்கடலை, பட்டாணி இது எல்லாத்துலேயுமே ஹை ப்ரோட்டீன் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெயிட் லாஸு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் மார்னிங் டைமில் சுண்டல் டைப்ஸை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது என்ன மாதிரி சுண்டலாக வேணாலும் இருக்கலாம். பிரெட் ஆம்லெட். நீங்கள் மார்னிங் டைமில் ஒரு எக் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. எக்கில் லோ கலோரி இருக்குது, ஹை ப்ரோட்டீன் இருக்குது. அதோடு சேர்த்து நீங்கள் வெஜிடபிள்ஸும் ஆயில் கம்மியாகவும் வச்சு குக் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய விட்டமின்ஸ் கிடைக்கும். அதிக நேரம் பசி இல்லாமலும் இருக்கும். முளைக்கட்டின பயிர் வகைகள். பயிரை முளைக்கட்டி சாப்பிடும்போது நம்மளுக்கு ரொம்ப நேரத்துக்கு பசி இருக்காது. அதுவும் இல்லாமல் அதில் அதிக அளவு ப்ரோட்டீன் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பாசிப்பயிறு, கொண்டக்கடலை, சிறுதானியங்கள் இதை எல்லாத்தையுமே நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சு மார்னிங் வந்து breakfast ஆக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வெயிட் லாஸுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அது ரொம்ப நேரத்துக்கு பசியும் எடுக்காது நமக்கு. ஒரு எக்ஸலண்ட் வெயிட் லாஸ் ஃபுட்டுனா ஓட்ஸ் தான். இதில் பீட்டா குளுக்கன் அப்படின்னு ஒரு நார்ச்சத்து இருக்குது. இது நம்ம டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதில் ரொம்ப கம்மியான அளவு தான் கலோரி இருக்குது. இதை எடுத்துக்கும் போது நமக்கு ஸ்டொமக் ஃபுல்லான மாதிரியே ஃபீல் இருக்கும். அதனால் பசி சீக்கிரம் எடுக்காது. கம்மியான அளவு தான் நம்ம எடுத்துப்போம். இது வெயிட் லாஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபுட்டோடு சேர்த்து நீங்கள் சில டிப்ஸையும் ஃபாலோ பண்ணணும். மார்னிங் breakfast எப்பயுமே 8 to 9க்குள்ளே நீங்கள் எடுத்துக்கணும். இல்லை மார்னிங் breakfast டை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணக்கூடாது.
சாப்பிடாம இருந்தால் இன்னுமே அதிகமாக வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு திங்க் பண்ணக்கூடாது. Breakfast கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது கம்மியான கலோரியில் ஹை ப்ரோட்டீனில் இருக்கிற ஃபுட்டாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். கண்டிப்பாக மார்னிங் breakfast ஹெவியாக சாப்பிடவே கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச டயட் breakfast இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதை தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இது உங்கள் சேனல். Konjam Seekiram Sollunga Boss.